அன்பு வணக்கம் எல்லாருக்கும். நான் இந்த யாத்திரையில் கலந்து கொண்ட போது பல சுவாரஸ்யமான மனிதர்களை நான் சந்திக்கக்கூடிய அந்த வகையில் எங்களுக்கு முன்னால் இருக்கிறது வந்து கனகுசாமி அல்ல கனகையான்னு கூப்பிடுறது. கனக யாத்திரைகளை மேற்கொண்டு முருகன் கன அனுக்கிரகங்களை பெற்று எங்களுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக திகழ்ந்து கொடுக்கிற அடியவர்களில் கனகையா முறாள். ஸோ அவர்கிட்டேருந்து அவர்கிட்ட அனுபவங்களை கொஞ்சம் கேட்டுக்கொள்ளணும். அதே நேரத்தில் நான் அந்த அனுபவங்களை வந்து பதிவு செய்தால் சில நேரம் எங்கே என்ன பாதி வேறு வேறு ஆட்களுக்கும் அது உதவியாக இருக்கும் என்ற கருத்தில் அவர்கிட்ட அனுமதியை பெற்று இந்த அனுபவங்களை கொஞ்சம் பகிர்ந்து கொண்டு கொஞ்சம் கேள்வியில் கேட்குறதா இருக்கிறேன். ஸோ அந்த வகையில் கனகையா வணக்கம், கனகசாமி வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் அல்லது இப்போ இந்த யாத்திரைக்கு முதல் வந்து உங்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது, உங்களோட பேர், எந்த இடம், உங்களோட அம்மா அப்பா, உங்களோட பூர்வீகங்களை அதை பற்றி சொல்ல முடிஞ்சால்.
எங்களோட ஊர் பண்டத்தரிப்பு பிரான்பற்று.
ஓ
நாங்கள் அங்கே தான் வாய்ச்சி வந்தது.
ரைட், பிறந்தெல்லாம் அங்கே தான்.
அங்கே தான் பிறந்த வளர்ந்த எல்லாம் அங்கே தான்.
ஓகே ரைட், அங்கே தான். ஓகே,
மற்றது நான் இந்த தெய்வங்களெல்லாம் நம்பிக்கையே இல்லை இருந்ததா இருந்தது.
இல்லாமல் இருந்தாலும் ஓகே. ஆ ஆ
ஒரு வருஷம் எனக்கு வடிவான இதுகளெல்லாம் வந்தது.
வந்தது.
அப்போ கொஞ்சம் நான் கொஞ்சம் கோவக்காரன், கோபம்காரன், அடிபாடுகள் அதுகள் எல்லாம் இருக்குது.
கோபம் டக்குனு கோபம் வர்றா. ஆ ஆ இருக்கு.
அப்போ ஒரு முறை நான் 1913ஆம் ஆண்டு 13ஆம் ஆண்டு எனக்கு ஒரு தோல் உரிகிற மாதிரி
1913ஆம் ஆண்டு. ஆ போருங்க, 1913 ஆண்டு இருக்காது, வேறு ஆண்டாக இருக்கும். 1913 இல்லை,
1900 2013 நான் மறந்து 2013இல் எனக்கு ஒரு நோய் வந்தது.
2013ஆம் ஆண்டு. 2013 2013. ஓகே, 2013. ஓ ஓ ஆஹா
தோல் அப்படியே இப்படி பிடிச்சி இழுத்தால் இங்கே புறத்தை இழுக்கும்.
சி ஆஹா
இப்படி பாருங்கள், எல்லாம் வெள்ளை கிள்ளெல்லாம் அடிச்சு போய் செஞ்சு காட்டுறோம்.
அடிச்சு ஓகே. ஆஹா
அந்த தோல் உரிகிற விதத்தில் நான் பட்டு இந்த ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி எல்லாம் போய் வந்து சரி, எந்த ஆஸ்பத்திரியும் ஒரு வருஷ காலமாக நான் ஆஸ்பத்திரிக்கு தெரியாத ஆஸ்பத்திரி இல்லை.
சரி, வேறு அப்படி. ஆஹா இல்லை. ஓகே,
இந்த பார்வைகள் அதுகள் எல்லாம் பார்த்து எனக்கு அந்த நம்பிக்கையே இல்லை.
இல்லை.
அப்போ ஒரு முறை நான் ஒரு 1.5 வருஷமாக துரைசாமி என்றவர் யாத்திரை முதல் வந்தார்.
ஆ ஓ ஓகே. ஆஹா
முதல் வந்து இந்த அலுவலகம் இதை பார்த்துட்டு போய் விபூதி ஒரு நூலும் கொண்டு வந்து தந்தார்.
ஆஹா ஆஹா கொண்டு வந்தது. சரி. ஆ
அப்போ அவரை சொல்லி தந்ததாண்டியா, நீ என்ன கைராம் போவாகுன்னு சொல்லுவது, உனக்கு விருப்பம் இருந்தால்
ஓ ஆ ஆ
நீ போய் கோயிலுக்கு போ, அவர் சொன்னார்.
போ என்று அவர் சொன்னவர். ஆஹா
அப்போ நான் அந்த விபூதியையும் பூசி போட்டு நூலையும் எடுத்து கட்டிக்கொண்டு ஒரு புதன்கிழமை வியாழக்கிழமை நான் இல்லை இந்த
ஆ ஆ ஆஹா இது அதே 2013 நடக்குதோ, அடுத்த வருஷம் நடக்குது? 13 நடக்குது.
2013 14 நடக்குது.
ஆஹா
அப்போ 14 கடைசியில் நடக்குது யாத்திரை வார இது.
ரைட். ஆ சரி, யாத்திரை வர நேரமா.
அப்போ நான் போய் சன்னதியில் இருந்தேன்.
ஆஹா
அப்போ நான் இருக்க எனக்கு இந்த தலைமயிறு இளமயிறு எல்லாம் மொட்டை, மிக்கான பேருக்கு தெரியும், இங்கே மொட்டை எல்லாம் தாடி எல்லாம் தோல் பிரச்சனையால் அந்த எல்லாம் கொண்டு போவாங்க.
ஆஹா ஆ சரி சரி. இல்லாமா அந்த அந்த தோல் பிரச்சனையால் நடந்ததோ? ஆ அதெல்லாம் அப்படி அப்படியா? ஆஹா
அப்போ நான் அந்த அம்மா போய் சன்னதி அம்மாள் கோயில், அம்மன் என்ற ஒரு கோயில் ஒன்று கிடக்கு பக்கத்தில், அதில் இருந்தேன்.
ஓ ஓ ஆஹா
இருந்து நான் யோசிச்சு கொண்டு இருந்தேன்.
ஓகே.
அப்போ ஆக்களையும் தெரியாது, இப்போ தான் எல்லாரையும் தெரியுது, அப்போ எனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாதா? புது தெரியும் தெரியுமோ? ஆ
அப்போ இருக்க ஒரு ஐயா வந்தார்.
ஆஹா.
ஒரு பின்னேரம் போல் வந்தார்.
பின்ன போல இருக்கு.
வந்து கேட்டாரே நீர் இருக்கிறான் சுகமில்லை ஐயா இருக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ சரி.
அப்போ அது நேரம் நாளைக்கு எங்கிட்ட பூசை நீங்கள் வாருங்க, நான் விபூதியும் போட்டு உங்களுக்கு குணப்படுத்த இல்லை சொல்ல இல்லை, விபூதி போட்டு தாரேன்னு சொல்லி.
ஆ செய்கிறேன், குணப்படுத்திடுறேன். அப்போ இது ரைட்.
அப்போ நான்
அப்போ இதில் வந்து ஐயா கோவிச்சில்லைங்க, இதில் வந்து உங்களுக்கு இடையில ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் அதில் பெரிய குணம் ஒன்றுமா?
அது குணம் இல்லை, சொல்லி போட்டு சொல்கிறோம்.
ஆஹா. ஓ.
அப்போ அவர் சொன்னாராண்டி பாருங்க. அப்போ நான் பிள்ளை போய் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் எல்லாம் கடலெல்லாம் குளிச்சு குளிச்சுட்டு போய் ஐயாட்ட போனேன்.
ஆஹா. ரைட். ஓகே.
ஐயா பூஜை பண்ணுறார்.
ஆஹா.
அவர்கிட்ட பேர் குட்டி ஐயா, அப்போ தான் தெரியுது எனக்கு.
ஆஹா. ரைட்.
அப்போ பூஜை பண்ணி அவர் திருமுகம் எல்லாம் போட்டு அந்த விளக்கெண்ணையை கொண்டு போய் வடிவாக போடும் எனக்கு சுகம் அப்போ நான் 3 நாள் மட்டும் அந்த விளக்கெண்ணையை போட்டுக்கொண்டு வந்தேன்.
ஆஹா. ரைட். ஆ. ரைட். போடுறீங்க. கோயிலான் இருக்கிறீங்க?
கோயிலில் தான் இருக்கிறேன், கோயில் மட்டும்தான் இருக்கிறேன்.
கோயிலாக நிற்கிறீங்களா? ஆ.
போட்டு போட்டு போட அந்த தோல் எரிகிற கட்டங்கள் எல்லாம்
ஆஹா ஆஹா. இந்த விஷயங்கள். Right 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 right.
இங்கே இந்த தோல் எரிகிறதுகள் எல்லாம் நின்று நின்று.
நின்றுட்டுது. Okay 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 okay.
அப்போ நான் பார்த்தேன் அந்த தோல் எரிகிறது அந்த இது மாதிரி கிடக்குது, இந்த மாதிரி ஈரோடு முளைக்கலை.
முளைக்கல. Right right right.
அப்போ நான் பார்த்தேன் கண்டியே ஒன்றும் செய்யல. அந்த மருந்து என்ன இப்போ டப்புக்கால மருந்து அந்த குறி மாடுகள் இதுகளை பூஜை நாங்கள் கடலுக்கு எல்லாம் போட்டு கடலுக்கு கொண்டு போட்டுட்டு அந்த குட்டி ஐயா அந்த காலையில் விழுந்து கும்பிட்டுட்டு சேர்ந்து அதுக்கு பிறகு கைராம யாத்திரை யாத்திரை வந்து இப்போ எனக்கெல்லாம் வடிவான சுகம்.
ஆஹா ஆஹா ஆஹா. சி எல்லாம் பூசுறதுக்கு. ரைட். எரிஞ்சாச்சா? ரைட். ஆண்டவரையா யாத்திரை. ஆ. ரெண்டு ரெண்டு என்ன
இப்போ வடிவாக கதைக்கக்கூடிய கிடக்கு, இந்த மயிரெல்லாம் முளைச்ச மாதிரி கிடக்கு, தாடி இல்லாமல் அது இடைக்கிடை முளைக்காட்டியும் பரவாயில்ல, இவ்வளோ முளைச்சது எனக்கு அந்த
மேலே என்ன முளைச்சி. சரி. அப்போ முதத்தனம் யாத்திரை வரைக்கும் எத்தனை பேர்கிட்ட இருந்த வேணும்? முதல் வலிக்கிட்டே ஒரு பயம் இருந்ததா அல்லது எதுவும் போவோமா?
கொஞ்சம் பயம்தான்.
என்ன மாதிரியான பயம் போகிறது?
என்ன பயம் என்றால் நடந்து போகிறது பார்த்து கால் என்னால் இயலாது கொள்ளாது என்னால் பயம்தான்.
என்ன இயலாது.
அப்பாவும் இருந்து எங்களை அழகுசாமி நீங்கள் பயப்படாதீங்க, நான் கூட்டிக் கொண்டு போகிறேன்.
ஆ ஆ. ஆஹா ஆஹா.
அழகுசாமி தான் என்னை வடிவாக கூட்டிக் கொண்டு காட்டுக்கு தான் இங்கே அவர் தான் கூட்டிக் கொண்டு வடிவாக எல்லாம் செய்து
இப்போ எங்களோட வார வேறானா? ஆஹா. இப்போ அதில் ஏதாவது மாறுதல்கள் ஏதாவது நடந்ததா உங்களுக்கு? நடந்தது?
அதில் காட்டுக்கு போக நாங்கள் இந்த காலையில் பெரிதான வெடிப்பு, அந்த வெடிப்பு வெடிப்பு தான் போடணும்.
ஆஹா. எல்லாம் போனது. ஓகே.
இதில் நான் போன பிறகு எல்லாம் செய்வோம், எல்லாம் அந்த வெடிப்பு கிடிப்பு எல்லாம் செய்வோம்.
C C C. ரைட்.
அந்த வருஷம்தான் நான் செருப்பு போட்டு கூட நடந்தேன்.
ஆஹா. பிறகு நடக்குது.
சேர்ந்து இந்த போய் போய் வந்திருக்கிறேன்.
வா.
செருப்பு போடாம தான் நடந்து கொண்டு வரேன்.
சி.
அது மட்டும் இது ஒன்று எனக்கு.
அப்போ உங்களோட குடும்பத்தினர் என்ன மாதிரி இப்போ இதை பார்க்கணும் வந்து நல்ல விஷயமா பார்க்கணுமா அல்லது
ஓ குடும்பத்தினர் ஆண்டவர் ரெண்டு நல்ல நல்ல மாதிரி இருக்கிறேன்.
நல்ல மாதிரி இருக்கும்? அப்போ
பிள்ளைகள் எனக்கு பொம்பளை பிள்ளைகள் 5, ஆம்பளை பிள்ளை உண்டு.
ஆஹா.
எல்லாரும் கல்யாணம் முடிக்கிறாங்க, சந்தோஷமாக கல்யாணம் முடிக்கிறேன்.
ரைட். சி.
நானும் இந்த போய் மனிதன் தான் வீட்டில் இருக்கிறேன்.
ஆஹா. ஆ.
இப்போ நான் விரும்பட்டு நீ இந்த மகன்கிட்ட சொல்லி இங்கே ரிங்கோவில் வந்து அவர் நான் போய் தான்
இருங்க பார்த்து இருங்களேன். சரி. ஆ, ட்ரிங்கோவில் இருக்காங்களா? அப்போ வந்து வரைக்கும் சந்திச்சோ இல்லை?
வந்து நீங்கள் காலையில் போகிறேன்.
வந்து சந்திச்சா ரைட். ட்ரிங்கோவில் சந்திச்சதா? நான் காணல காணல.
பிள்ளைகளெல்லாம் வந்தது நீங்கள் உள்ளுக்கு இருந்த
ஆ, எவ்வளோக்கு இருந்திருப்பேன் தான் டயர்டில் படுத்துருப்பேன்.
ஆறு என்ன ஆறாங்கட்டை வேல் வச்ச முருகன் மங்குனி முருகன் கோயில் அந்த முருகனெல்லாம் எல்லாம் வந்து சந்திச்சு
ஆ, ஓ, அங்கே சந்திச்சாங்களா? சந்திச்சது. அப்போ இப்போ உடல் ரீதியாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு இது யாத்திரை?
எல்லாம் இரண்டுக்கோ அந்த வருத்தம் திருத்தம் ஒன்றுமே இல்லை.
இல்லை. அப்போ மன ரீதியான மாற்றங்கள் ஏதாவது இப்போ ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படி ஏதாவது ஏதாவது வித்தியாசமான எண்ணங்கள் ஆசைகள் தானே?
நல்ல உழைக்க வேணுமென்று ஆசை, நல்ல ஊக்க வேணுமென்று ஆசை நல்லா இருக்குது.
சரி. அப்போ இப்போ ஏதாவது தொழில் செய்கிறீங்களோ நீங்கள்?
ஓ தொழில் செய்கிறேன். நான் கூலி வேலைக்கு தான் போகிறது.
போகிற நீங்கள்
தோட்டம் அந்த வருத்தம் வந்தவரை எல்லாம் தோட்டம் கிட்டம் எல்லாம் போயிட்டு மாடுகள் எல்லாம்
நிப்பாட்டிட்டீங்க. நிப்பாட்டி இப்போ நீங்கள் இப்போ உங்களால் உடல் ரீதியாக வேலை நீங்கள் நடக்கிறீங்க தானே இல்லை? அப்போ நான் உடல் ரீதியாக வேலை செய்ய வேண்டியிருக்கு.
இப்போ நல்லபடியாக வேலை செய்கிறேன்.
சரி,
ஆண்டவன் வந்து இப்போ ஒரு பிரச்சனை
பிரச்சனை இல்லாமல் இருக்கு என்ன? இப்போ இது கூட ஆ
இந்த வருஷமும் நான் கொஞ்சம் அந்த மகளுக்கு மூத்த ரெண்டாவது மகளுக்கு பிரச்சனை வந்து அவருக்கும் ரெண்டு குடும்பத்துக்கு.
ஆ அப்படிதான். சரியா பிரச்சனைகளா?
இப்போ நான் பார்த்தா இந்த வருஷம் போகிற இல்லை.
ஆ, எடுத்துட்டீங்க.
இந்த மனக்காட்டுப்பாடு சாமி எல்லாம் வந்து நான் சொன்னதான் இது சாமியும் அழகர் சாமியும் கூட அந்த துண்டு வந்துட்டு சொல்லி போட்டு போனேன்.
ஆ தான்
நான் என்ன துண்டை போகிற இந்த வருஷம் போகிறேன் வந்துட்டு நான் எந்த வேலைக்கு போட்டு வந்து எல்லாரும் நான் வந்து வேலையெல்லாம் சொல்லி போட்டு எங்கிற கோயிலுக்கு கிராமத்தை முருகன் கோயிலுக்கு இல்லை சாமி வரும் வந்தேன்.
போகிற இல்லையா? ஆ ஆ ஆ ஆ பார்த்துட்டு வர கொண்டு வலிக்கிட்டு ஓடி வந்தாச்சு.
சரி நான் சாமி வர பார்த்து கொண்டு வரேன், பார்த்து கொண்டு வரேன், நீங்கள் இருங்கோன்னு சொல்லி போட்டு சோறு காட்சியெல்லாம் அவரை வச்சுட்டு நீங்கள் வாரம்னு சொல்லி போட்டு வர வந்து வேலோட எல்லாம் கரைச்சி போட்டு நான் போய் அந்த முருகன் விபூதியைத்தான் தொட்டு இப்படி போட்டுருந்தேன்.
சரி சரி. ஆ, பூசினதா மனம் மாறணும் என்ன?
அதோட மனம் மாறும் முகம் மாறப்படும்.
சரியோ இருக்கலாம் போயிடுவான்.
உடனே வந்து கையில் காசும் இல்லை தான் உடனே வந்து வலிக்கிட்டு
ஆ, இல்லை இல்லை சார், வந்தாச்சு. அப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களோட குடும்பத்தில் பிள்ளைகளும் இருக்கணும், மருமக்களும் இருக்கணும். இப்போ அவைக்கு ஏதாவது யாத்திரைகளை பற்றி சொல்லி இருக்கிறீங்களா அல்லது அதை கேட்டிருக்கணுமா?
மருமக்கள் ஓ அவையிலெல்லாம் சொல்லியிருக்கிறேன்னா அவர் இந்த வருஷம் வலிக்கிற தான் திட்டம் போட்டவர் எங்கிற மருமகன்.
ஆஹா, மருமகனாடா?
அவர் அம்மாள் கோயிலுக்கு திருவிழா துவங்குறது காவடி உடனே இந்த முறை காவடியை எடுத்து போட்டு அடுத்த வருஷம்
ஆஹா, ஆ, அப்போ அந்த வேலையில் இருக்கிறார். அப்போ அடுத்தடுத்த வருஷங்கள் சில நேரம் வரக்கூடும், அவை வரக்கூடும்.
அவை அடுத்த வருஷம் பிற கூட்டம் எங்களோட ஊரிலேயும் இருந்து கன ஊரிலேருந்து வெறும் போகிற
சரி. அப்போ பேர பிள்ளைகள் இருக்கணுமா? அப்போ அப்போ கொஞ்சம் சரி,
ஓ பேர பிள்ளை எல்லாம் வளர்ந்தவருக்கு 18 வயது, ஒரு ஆளுக்கு 18 வயது, ஒரு ஆளுக்கு 16 வயது.
கொஞ்ச காலம் போனால் சில நேரம் ஒரு பேர பிள்ளையோடையும் வரக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையலாம் தானே?
கொஞ்ச நேரம் போகிறோம் பேர பிள்ளைகளும் பேர போகிறோம் சந்தர்ப்பம் இருக்குது.
சரி, ரைட். அப்போ இப்போ 11 வருஷத்துக்கிட்ட ஆகிட்டேன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி?
நான் வந்து 9 வருஷமா யாத்திரை துவங்கி நாங்கள் 2 வருஷம் இந்த கொரோனா பிரச்சனையால் ஒரு வருஷம் மட்டும் இங்கே வந்து நாங்கள் ஒரு வருஷம் போகல, அடுத்த வருஷம் தொடக்கு.
9 வருஷம் ஆகிடுது. அப்போ இடையில போகல கொரோனா அதுகளால? ஒரு வருஷம் போயில. ஓகே, போகல. ரைட், சுடக்கால போகல.
அதோட
ரைட், 9 வருஷம். அப்போ இப்போ நீங்கள் முதல் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் என்ன மாற்றங்கள் இருக்குது? நடக்கிற விஷயங்கள், வசதிகள்
நடக்கிற விஷயத்தில் நான் முதல் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பின்னுக்கு தான் வாரது.
வந்த நீங்கண்ணா என்னைய மாதிரி என்ன நான் வாரமா இப்போ ஓ விண்ணுக்கு வந்து
இந்த அளவில் நீங்கள் வர மாதிரி நடந்தது. நீங்களும் கொஞ்சம் வீசாக நடக்கிறீங்க, நான் அப்படியெல்லாம் மெல்ல மெல்ல தான் அதுதான் நடந்து நடந்து அதை பின்னால் நின்று தாயை கூட்டிக் கொண்டு போகிற இப்போ என்ன கூட்டிக் கொண்டு வந்தது.
வந்தது. ஆ, கூட்டிக் கொண்டு வாரமாயி எனக்கு சி வந்தது ஆண்டவர்.
வந்து மாறி கொண்ட விட்டார்.
ஆ
நான் மறந்த வருஷம் போல யோசிச்சு கொண்டு தான் வந்தேன்.
வலிக்கிட்டது.
செருப்பு இல்லாமல் நடக்கணுமென்று நினைச்சேன்.
ஆஹா வந்தாச்சு, வந்தது.
அதே மாதிரி நான் செருப்பு இல்லாத தான் நடந்தேன். ஆனால் இப்போ இந்த அடுத்த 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 வருஷம் எல்லாம் எல்லாம் முன்னுக்கு ஓடுற மாதிரி தான்
ஓ உனக்கு போகிறீங்க பார்த்தேன் நானும். அப்போ வீதிகள் வசதிகள், தண்ணி வசதி, சாப்பாட்டு வசதிகள் எல்லாம் முந்தினதுக்கும் இப்போ என்னம்மா வித்தியாசங்கள் இருக்குது முந்திக்கும் இப்போ
எல்லாம் சகல முந்தின மாதிரி தான் இப்போ நான்
இருக்கு என்ன? அதே மாதிரி பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. முந்தின மாதிரி தான் இப்போ நான் எந்த கோயிலுக்கும் போனாலும் ஆதரிப்பு சாப்பாடு எல்லாம் ஆனால் திண்ணிலாம் எங்களுக்கு திண்ணிலாம்
ரைட். என்ன சரி, உண்மைதான் உண்மைதான். என்ன மதிப்பெல்லாம் கொடுத்து ஏழாம் இருக்குது. சில நேரத்தில் சாப்பாடு கூட சாப்பிடலாம் இருக்கு.
காரை காரை வீசி போட்டுகளை பிள்ளைகளுக்கு கொடுக்குறது கொடுக்குறதா கொடுக்குறதா
ம் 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 அப்போ இப்போ யாத்திரை வராத ஒரு ஆள் இருப்பார், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு ஆள் இருப்பாருண்டா இப்போ அவர் வர்ற ஆசை இருக்கும், சில ஆட்களுக்கு பயம் இருக்கும்.
ஊக்கப்படுத்தலாம். இந்த வருத்தத்தை காட்டி இப்போ இதில் வந்திருக்கிற யாத்திரை மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டு தான்
ஆ ஓகே. ஓ ஓ ஓ ஓ
ஆனால் நாங்கள் நேர்த்திக்கடனுக்கு தான் பாரம்பரிய
ஆ ஆ ஒரு நேர்த்தி ஒன்று வச்சு. ஆ அப்போ இப்போ சில நேரத்தில் சில ஆட்கள் சொல்லக்கூடும் கோயில் விஷயங்களும் சரி சரி எங்களுக்கு ஒன்று நடக்கிறது இல்லை, நல்ல விஷயங்கள் நடக்கிறது இல்லை. அந்த அப்போ யாத்திரை வரைக்கும் எல்லாரும் முருகனை வேண்டி தான் வாரம் இல்லையா?
நான் நேர்த்திக்கடன் பண்ணி தான் வந்தேன். அப்போ எனக்கு 2 பொம்பளை பிள்ளைகள் கல்யாணம் முடியாமல் இருந்தது.
அந்த ஆ நடக்கணுமா? ஆ
அப்போ நான் முதல் முதல் வரைக்கும் அந்த இந்த நேர்த்திக்கடனோட தான் வந்தேன்.
வந்தீங்க.
அடுத்த வருஷம் நேர்ந்து இந்த பிள்ளைகளுக்கு
ஆ ஆ வந்து
எந்த 2 பிள்ளைகளுக்கு இந்த நான் யாத்திரை வந்த காலத்தில் கல்யாணம் முடிச்சேன்.
ரைட். சரி, முருகன் உங்களுக்கு அருள்களை தாரான்னு நீங்கள் மானசீகமாக நம்புறீங்க என்ன?
மனதில் எனக்கு முருகனை சந்தோஷமே இருக்கும்.
இது சந்தோஷமாக இருக்கும் என்ன? அதுதான் உங்களுக்கு கதைச்சது பெரிய ஒரு மகிழ்ச்சி. முடிஞ்ச நானுமே முடிஞ்ச ஆட்களுக்கு நான் இதற்கு அனுப்பி இருக்க பார்க்க சொல்லுவேன்.
பார்த்து சொல்லுங்க, எல்லாரும் இந்த யாத்திரைக்கு வந்து
பெரிய ஆ முடிஞ்ச வரைக்கும் என்ன?
வார வருஷம் புது யாத்திரை துவங்கும். அதோட நீங்கள் எல்லாரும்
ரைட். நன்றி. மேன்மைக்குள் சைவ நீதி விளங்கிய உலகம் எல்லாம்.
உலகம் எல்லாம்.
அரோகராய் அரோகரா. நன்றி.